ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பரிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ முபாஸ்மகே. அன்புள்ள கடகராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். வருடம் பிறக்கும் போது ராசியில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். மூன்றில் கேது, ஐ ஆறாம் இடத்தில் சூரியன் புதன் சந்திரன், அஸ்தமத்தில் சனி சுக்கிரன், ஒன்பதில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரம் அடைந்திருக்கிறார். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு விரும்பியதை வாங்கிக் கொள்வீர்கள். பேச்சுக்களில் பொறுமையை கையாள வேண்டும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். எதிலும் ஆர்வத்தோடு செயல்படுவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். எழுத்து துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். பழைய நண்பர்களின் சந்திப்புகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்து அதற்காக கஷ்டப்பட்டு உழைப்பீர்கள். தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீடு கட்டும் பணியில் அகல கால்களை வைப்பதை தவிர்க்க வேண்டும். வர்த்தக பணிகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். உடல் ஆரோக்கியம், ஆரோக்கிய செயல்களில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். காரசாரமான உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. காரசாரமான உணவுகளை குறைத்துக் கொண்டாலே காரசாரமாக பேச மாட்டீர்கள். தொண்டையில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கலாம். குடும்ப உறுப்பினர்களிடம் அவ்வப்போது சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பெண்களுக்கு எதிலும் பொறுமை தேவை. அப்போதுதான் நன்மதிப்பு உருவாகும். பூர்வீக சொத்துக்களில் எதிர்பார்த்த பங்குகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சீருடை தொடர்பான துறைகளில் ஒருவிதமான ஆர்வம் ஈர்ப்பு அதிகரிக்கும். சமையல் துறைகளில் சில புதுமைகளை உருவாக்குவீர்கள். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர். தாய் வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். பணிபுரியும் இடத்தில் சில எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருக்க வேண்டும். கெட்ட சகவாசம் கூடாது. ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். உடல் நலனில் கவனம் தேவை. உயர்கல்வி நிமித்தமான குழப்பங்களால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகளை மாணவர்கள் கேட்க வேண்டும். கெட்ட சகவாசம் கூடாது. அதிகாலை எழுந்து அவர்கள் படிக்க வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிகளில் தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நிதானம் வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சனி அஸ்தமத்து சனி நடக்கிறது. எதனையும் அகலக்கால் வைக்கக்கூடாது. பொறுமை, சகிப்புத்தன்மை, விமர்சனங்களை எதிர்கொள்ளும் பக்குவம், மனப்பக்குவம் வேண்டும்.
எதிர்பார்த்த லாபம் கமிஷன் துறைகளில் கிடைக்கும். நிதி மேலாண்மை குறித்த ஆலோசனைகள் பெறுவது நல்லது. வியாபார பணிகளில் தடைப்பட்ட சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கலாம். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். கட்டிட விற்பனையில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். கமிஷன் வியாபார வழிகளில் லாபங்கள் ஏற்படலாம். இறைச்சி வியாபார பணிகளில் லாபங்கள் ஏற்படும். விவசாய பணிகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். பாசன வசதிகளை அறிந்து அதற்கு ஏற்ப பயிர்களை தாங்கள் தேர்வு செய்யலாம். கலைஞர்களுக்கு வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். இணைய தொடர்பான துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுதல்களை பெறுவீர்கள். மூத்த கலைஞர்களின் அனுபவங்கள் சில புரிதலை உருவாக்கும். பத்திரம் தொடர்பான விஷயங்களில் சற்று கவனம் தேவை. ஒப்பந்த வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உருவாகும். அரசியல்வாதிகள் எதிலும் விழிப்புணர்ச்சியுடன் செயல்பட வேண்டும். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை அப்படியே நம்பாமல் தீர விசாரித்து முடிவெடுக்க வேண்டும். ஆகவே கடக ராசினருக்கு அஷ்டமத்து சனி என்பதால் கோவிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.